விளையாட்டுன்ற விளையாட்டுல வந்து ஒரே விஷயம் தான், ஜெயிக்கிறது தோக்கிறது இருக்குதா, ரெண்டு விஷயம் இருக்கு. இப்ப அந்த ஜெயிக்கிறது தோக்கிறது தான் இதே மாதிரிதான்.
கண்டிப்பா.
இப்ப இந்த நகை வச்சுக்கிறோம், ஏன் இப்ப ஜெயிச்சு அந்த நகை நான் போட்டுக்கிறேன், இதை பார்த்து அவன் என்ன வேணா கோவப்பட்டோம் இல்ல வெறுப்பாகட்டும் என்ன வேணா அவன் எதனா ஆகட்டும், எனக்கு என்ன இருக்குது அதுல அவங்களுக்கு வெறுப்பு, அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்க மகிழ்ச்சி அடையுது.
ஆமாங்கய்யா.
இதுதான் நடக்குது.
உண்ம.
யூஸ்ஃபுல்லா சொன்னா இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட். நீ இவ்வளவு நீ போட்டு காட்டணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா உன் செல்வம் உனக்கு எப்ப தேவை பயன்படும் உதவ போது ஒன்றும் விஷயம் இல்லை. நீங்க இவ்வளவு செல்வத்தை இவ்வளவு நகையை நீங்க வாரி போட்டு என்ன பண்ண போறீங்க? என்கிட்ட இவ்வளவு வந்து வெளியே காட்டுறேன், காட்டும் போது உங்ககிட்ட கம்மியாகுது, என்கிட்ட அதிகமாகுது. இது ஒண்ணு. இல்லாத போட்டம் பார்த்தா இன்னும் ரொம்ப கஷ்டம். உண்மைதான், இல்லாத போட்டம் எவ்வளவு பேர் அவங்களாம் பார்க்கும்போது இன்னும் பெரிய வருத்தம்.
கண்டிப்பா.
இப்ப இந்த இந்த இதை ஏன் நீங்க ஏற்படுத்துறீங்க? இதை ஏற்படுத்தும் போது உங்களுக்கு சந்தோஷம் வந்து நம்ம கிட்ட எவ்வளவு இருக்குது பத்தியா, நம்ம தான் எல்லாரும் பாப்பா, நம்ம தான் அதிகம் போடுவோம் ஒரு எண்ணம். இப்ப இந்த எண்ணம் என்ன பண்ணுது பாருங்க, பிறரை கஷ்டப்படுத்துறதுனால உனக்கு ஒரு மகிழ்ச்சி வருது. இந்த மகிழ்ச்சியா வந்தது பிறரை கஷ்டப்படுத்துறதுனால மகிழ்ச்சி வருது. பிறரை கஷ்டப்படுத்தி இந்த மகிழ்ச்சி உங்களுக்கு தேவைதானா? அந்த மகிழ்ச்சி நிலைக்குமா? அந்த மகிழ்ச்சி உங்களை ஆரோக்கியமாக்குமா? இல்ல அறிவாதான் ஆக்குமா? இல்ல அன்பாக்குமா? ஆக்கே ஆகாது.
கண்டிப்பா இல்ல.
அப்போ நம்ம எவ்வளவு ஜுவல்ஸ் சேர்த்து வச்சாலும் ஒரு அளவா என்ன தேவையோ அதை போட்டு நம்ம போனா போதும். இருக்கிறதெல்லாம் நம்ம வாரி போட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. இதை ஏன் நம்ம செய்யணும்?
கண்டிப்பா.
இது செய்யறதுனால என்ன ஆகுது? ஒன்னாவது உங்களுக்கும் போடுறவங்களுக்கு தான் கஷ்டம். எது எது நன்மையும் தீமையும் பிறர் தர வராது.
பிறர் தர வாரா. கண்டிப்பா.
அப்போ நீங்க ஜுவல்ஸ் வச்சுக்கிறவங்க, பணம் வச்சுக்கிறவங்க, எதாயினும் உங்க தேவைக்கு தான் வச்சுக்கிறீங்க. அந்த தேவைக்கு தேவையான இடத்துல யூஸ் பண்றதுக்கு எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா it's best. தேவையில்லாத அலங்காரத்துக்கோசமோ ஆடம்பரத்துக்கோசமோ அதை வெளியே காட்டணுறதுக்கோசமோ பண்ணும் போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த பணமும் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டா மாறிடும். உங்களுக்கு அது சொன்னேன், நன்மையும் தீமையும் பிறர் தர வராது. நீ இவ்வளவு வச்சிருக்கிறத நீ வெளியே காட்டும் போது நீ காட்டுறதுனால நாம பிறரை கஷ்டப்படுவான். பிறரை கஷ்டப்பட்டா இந்த கஷ்டத்தை கொடுத்த நீ உனக்கும் கஷ்டப்பட்டனா சூழல் உருவாயிடும். இதை தயவு செய்து நீங்க யாரும் செய்யக்கூடாது.
நிச்சயமாங்க.
ஏன்னா இப்ப நான் அந்த கருணைன்ற ஒரு செயலுக்குள்ள வரும்போது இப்ப நான் எனக்கும் சின்னதுல இருந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்தேன். திடீர்னு பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு வச்சு செயின் வாங்கி போடணும்னு ஆசை.
ம்.
இதெல்லாம் நடக்க கிட்டத்தட்ட முப்பது வயசுல எனக்கு என்னால அப்பதான் முடியுது.
ம்.
அந்த முப்பது செயின் வாங்கி போடணும்னு ஆசைப்பட்டு செயின் வாங்கி நான் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் நான் போட்டிருப்பேன். நான் செயின் வாங்கி போடணும், கையில மோதிரம் இதெல்லாமே போட்டு ஒரு ஆசை, நம்மளும் போடணும்.
ம். ம்.
ஏன்னா வாய்ப்பே கிடையாது. நம்மளா பிறந்து வளர்ந்து ஆளாகி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாரிச்சு வாங்கி போட்டிருப்போம். ஆனா இந்த நான் கருணைன்ற ஒரு பாதைக்குள்ள நான் உள்ள என்ட்ரி போட்ட உடனே ஜஸ்ட் ஒரு ஆறு மாசம் தான் நான் இந்த செயலுக்குள்ள ஆரம்பிச்சேன். ஆச்சு ஆறே மாசத்துல நான் என்னென்ன போட்டு எல்லாத்தையும் நான் கைட்டு போட்டேன்.
ம்.
என்ன காரணம்னா அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, நான் போறதுனால எவ்வளவு பேரு கஷ்டப்படுறான், எவ்வளவு பேருக்கு மனம் வலி கொடுக்குறான் நான் எனக்கு அப்ப தெரியல.
தெரியல.
நான் ஜாலியா சந்தோஷமா நான் போன மாதிரி இருந்தேன். என்கிட்ட நான் போனேன் அப்படின்னு போனேன். ஆனா நான் அந்த அன்பு வந்த ஒண்ணு நினைச்சு அவனோட ஒரு ஒருத்தர் நம்மளை பார்க்கும்போது அவனோட ஏக்கம் அவனோட வலி எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன்னா அவனால முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
ஆமா.
இந்த மாதிரி சம்பாதிச்சு அவன் வாங்க முடியாது. ஆனா அதை பார்க்கும்போது வாங்கணும்னு ஆசை வருது அவன்கிட்ட. அந்த ஒரு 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 வழி அவனுக்கு நான் கொடுக்குறேன். இதை நான் ஏன் கொடுக்கணும், இதை நான் இல்லாம இருந்தா நல்லது தானே அப்படின்றதுக்கோசம் எல்லாத்தையும் நான் நினைவு கேட்டுப்போம். இது இதுதான். இது வந்து யாருன்னா எல்லாரும் நான் ஆயிட்டேன், அவனை நான் கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்ப அந்த எண்ணம் எனக்குள்ள வந்துச்சு. நான் அதுக்கான